விருதுநகரில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தொழிலாளர்களுக்கு கொரோனா தடுப்பூசி போடும் சிறப்பு முகாமினையும் துவக்கி வைத்தார். virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் மூலம் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் K K S S R Ramachandran ஐநூற்றி பதினோரு கட்டுமான தொழிலாளர்களுக்கு ரூபாய் எட்டு புள்ளி எட்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புடைய விபத்து மரண இழப்பீடு, இயற்கை மரண இழப்பீடு மற்றும் ஓய்வூதியம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் தொழிலாளர்களுக்கு கொரோனா தடுப்பூசி போடும் சிறப்பு முகாமினையும் அமைச்சர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி, virudhunagar சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் ஸ்ரீனிவாசன், சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் மற்றும் அரசின் உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அதைத் தொடர்ந்து ஐயம்மாள்.